கடாயில் எண்ணெய் நெய் சேர்த்து சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கவும். பிறகு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கவும். அதற்குள் பிரியாணி மசாலா, தயிர் சேர்த்து கலக்கவும். இப்போ தேவையான சிக்கன் துண்டுகளை சேர்த்து கொஞ்சம் ரோஸ்ட் மாதிரி வதக்கவும். பிறகு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி கொதிக்க விடவும். கொதிக்கும் போது ஊற வைத்த அரிசியை சேர்த்து நன்றாக கிளறவும். மூடி வைத்து 3 விசில் வரும் வரை சமைக்கவும். 3 விசில் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பர் ஃப்ளேவரோட Chicken Biryani ரெடி.